அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். கோசலையின் இல்லத்துக்கு தன்னை கொண்டு சேர்க்குமாறு தயரதன் வேண்டுதல். பாடல் எண் 610. கோசலையாள் நன்மனைக்கே கொண்டென்னை சேருங்கள், பாசமும் கொள் இளையோளை பாரேன் என்றறியுங்கள், நேசமெல்லாம் தருபவளாம் நிம்மதியின் நிறைமகள்வாள் வாசமனை சேர்த்தங்கே வையுங்கள் என என்றான். இதுவே 610வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கோசலையாள் நன்மனைக்கே கொண்டென்னை சேருங்கள் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது அன்பிற்குரிய மகனான ராமனை வனவாசம் செய்ய செல்ல வைத்த காரணத்தால் தாங்க முடியாத வேதனை அடைந்த தயரத மன்னன் அவ்வாறு வனவாசம் செய்ய வைத்ததற்கு காரணமாக இருந்த தனது இளைய மனைவியான கைகேயின் மேல் அளவு கடந்த சினமடைந்தான். அத்துடன் தான் கொண்ட வெறுப்பின் காரணமாய் அவளுடைய இல்லத்திலே மேற்கொண்டு தங்க விரும்பாமல் அவளுடைய முகத்தையும் பார்க்க விரும்பாதவனாய் அங்கிருந்த அரண்மனை காவல் வீரர்களிடம் பேசினான். கோசலையாள் என்று கூறும் கோசலையின் நன்மனை என்று கருதக்கூடிய நல்லவளாகிய அவள் வாழ்வதால் நன்மைகள் நிகழும் மனையாக, நன்மைகள் நிகழும் இல்லமாக விளங்கும் அந்த கோசலையின் மனைக்கு தன்னை கொண்டு சேர்க்குமாறு அந்த வீரர்களிடம் அவன் கேட்டுக்கொண்டான். பாசமும் கொல் இளையோளை பாரேன் என்றறியுங்கள். தான் வைத்திருந்த பாசத்தையும் தன்னுடைய குடும்பத்தினர் அனைவரும் வைத்திருந்த பாசத்தையும் கொண்டவளாகிய இளையவளாகிய கைகேயியை அவளுடைய முகத்தை கூட பார்க்கவும் தான் விரும்பவில்லை என்பதை அவன் வெளிப்படுத்தும் வண்ணமாய், அதே நேரத்தில் அவளிடம் அந்த வார்த்தையை கூற விரும்பாமல் அந்த வீரர்களிடம் அதை அறிவிப்பது போல கூறினான். நேசமெல்லாம் தருபவளாம் நிம்மதியின் நிறைமகள்வாள். நேசம் என்னும் அனைத்து விதமான அன்பினை தரக்கூடியவளும் தான் கொண்ட நிம்மதியின் காரணமாக தான் கொண்ட நேசத்தால் அனைத்து விதமான நிம்மதியும் பெற்று வாழ்பவளும் கோசலையாகிய அவள் இல்லத்திலே பாசமனை சேர்த்தங்கே வையுங்கள் என என்றான். அவளுடைய இல்லத்திலே என்னை கொண்டு சேருங்கள். அத்தகைய கோசலையானவள் வாழ்வதால் அவளுடைய இல்லமானது அன்பின் நறுமணம் வீசும் இல்லமாக திகழ்வதால் அத்தகைய அன்பின் நறுமணம் வீசும் இல்லத்துக்கு தன்னை கொண்டு சேர்க்குமாறு அந்த வீரர்களிடம் அவன் கூறினான். இதுவே 610வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 611வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.